யார் ஃபர்ஸ்ட் லைக்கு? ஏ வணக்கம் பத்ரகாளி, வாடா மவனே. வா வா, சாப்பிட்டியா? என்ன பண்ற? அம்மா வணக்கம். வணக்கம்டா வணக்கம்டா. ஆர்வம் அண்ணா வணக்கம். தங்கை வணக்கம். வணக்கம் வணக்கம் அண்ணா. அண்ணா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? நீ சாப்பிட்டா? கொஞ்சம் வேலை இருக்கு, வெளில கிளம்பணும். கூடாது. ஹாய் ஹாய் அக்கா. ஹாய் பானுமா, எப்படி இருக்க? அப்பா எப்படி இருக்காரு? அட பத்ரகாளி அமுதாம்மா அவார்டு வாங்க போறேன். அதான் கேட்டேனடா எங்கன்னு.
அமுதா சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டேன்ப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். பானுமா அப்பாவுக்கு உடம்பு பரவாயில்லையா? எப்படி இருக்காரு அப்பா? சூர்யா ஒழுங்கா ஓடி போயிடு சூர்யா. ஏற்கனவே தலைவலியில இருக்கிற நீ வேற வந்து. ஹாய்மா. ஹாய் தங்கம். தாரிச்செல்லம் என்ன பண்ற? சாப்பிட்டியா? நான் இன்னும் சாப்பிடல. ஏன்? மன்னார்குடிமா. மன்னார்குடியில தராங்களா? சூப்பர்ரா சூப்பர்ரா. வாழ்த்துக்கள்ரா மகனே. தாரணி தங்கம் சாப்பிட்டியாடி? ஏன் இன்னும் சாப்பிடல நீங்க? நான் இன்னைக்கு சாப்பிட்டேன். பொங்கல் செஞ்சேன். பொங்கலும் ம், சட்னி, தேங்காய் சட்னி சாப்பிட்டேன். தனி ஒருவன். தனி ஒருவன் படப்பை அமுதாயா எனக்கு எப்ப சாவு வரும் சொல்லுங்க. ஐயோ ஏன்டா தனி ஒருவன், ஏன் இப்படி சொல்ற? அப்பா இறந்துட்டாங்க. அப்பா எப்ப பானுமா? ஐயோ நான் லைவ் போட்டே ஒரு பத்து நாள் ஆயிடுச்சுல. சாரி தங்கம். அமுதா ரொம்ப அழகா இருக்கீங்க. நன்றிப்பா. மிக்க மகிழ்ச்சி. சந்தோஷமா இருக்கு அம்மா. சரிடா தங்கம். ரொம்ப கஷ்டம் ஆயா. ஏன் தனி ஒருவன் கஷ்டப்படாத. அப்படி பார்த்தா எல்லாருக்குமே தான் கஷ்டம். எனக்கு தான் கஷ்டமா இருக்குது. அதுக்காக செத்துருவேன்னு சொல்லுவியா? சாவலாம் கூடாது. பானு தங்கம் எங்க இருக்க இப்போ? ஆமா அக்கா, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு அக்கா. கண்டிப்பா இருக்கும் தங்கம். எவ்வளவு நாளா ஹாஸ்பிட்டல்ல பாத்துருந்தீங்க அவரை. ஆ? மொத மொத அவார்டு வாங்க போறேன். சூப்பர்ரா மகனே. அதெல்லாம் எதையும் கை வைக்கக்கூடாது. எவ்வளவு ஹாஸ்பிட்டல்ல அவரால வேலையெல்லாம் விட்டுட்டு நம்ம ஹாஸ்பிட்டல்ல பார்த்தோம். நம்ம கூட இருப்பாருன்னு நினைச்சுன்னு தானே பார்த்தோம். இப்ப இல்லன்றப்போ கஷ்டமா இருக்கும்ல. அப்பா வீட்டுலதான் இருக்கீங்களா? ஹாய், காலை வணக்கம். வாங்க வாங்க அண்ணி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? அண்ணா எப்படி இருக்காங்க? முடியல ஆயா, போதும் போதும், நிம்மதியா போய் சேர்ந்துட்டா எந்த தொல்லையும் இல்ல. ஏன் தனி ஒருவன்? ஆயா இருக்கேன், கவலைப்படாத. அந்த தைலம் எடா, தைலம். அப்பாவுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு தான் அக்கா ஆச்சு. ம்.
ஐயோ அண்ணி, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது.
என்ன கையில என்ன கையை?
இந்த கையில தான் அதுதான் டப்பா தெரியுதே பைத்தியம். எனக்கு இங்கிலீஷ் தெரியாதே, தமிழ் தானே தெரியும்.
சின்னதா double.
அமுதா I love you D. ஆறா இது. அதான் பண்ணுமா, நம்ம கூட இருப்பாங்கன்னா நம்மளும் கஷ்டப்பட்டோம். சரி விடு, கடவுள்கிட்ட தானே போய் இருக்காங்க. கவலைப்படாத, நீ உடம்ப கெடுத்துக்காத, சரியா?
அம்மா, ஈராட்ட வீட்டுக்கு ஆ என் ஃப்ரெண்ட்.
பார்த்து பத்திரமா இரு. ஆ.
ஆமாம்மா, பூச்சி போதுமா?
ஏதம்மா இருமா. என்ன போச்சு? சாவடி அது ஓடிச்சு.
ஓடிச்சு. அம்மா,
செல்வா செல்வமணி, எல்லாம் நல்லா இருக்கும்.
நேற்று ஃபுல்லா ரெண்டு பசங்க. ஆ, நான் அத்தை வீட்டுக்கு போகும்போது
நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம். ஏய், நான் செத்துடுவேன், நிம்மதியா இருப்பேன்டி. லவ் யூடியா. யார் செத்தா எனக்குன்னா, யார் இருந்தா எனக்குண்ணா, நான் நல்லா இருக்கிறேன்னா எனக்கு அது போதும். அக்கா எனக்கு மறக்க முடியல அக்கா. கண்டிப்பா மறக்க முடியாது பானுமா, அப்பா வச்சே எப்படி மறக்க முடியும்? Like okay bye பாய் அண்ணி, ரொம்ப ரொம்ப நன்றி லைக் போட்டதுக்கு, லைவுக்கு வந்ததுக்கு. செத்தா அவங்களுக்கு தான் நஷ்டம், சாவறவங்களுக்கு நஷ்டம், சாவறவங்களோட குடும்பத்துக்கு நஷ்டம். நீ செத்தினா உன் குடும்பத்துக்கு நஷ்டம், எனக்கு ஒன்றும் கிடையாது. நான் ஹாப்பியாக தான் இருப்பேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த பாரு, இந்த பாரு, எனக்கு இதோ இருக்குது, இதுங்களை பார்த்துக்கினே நான் இருப்பேன். மூணு செல்லக்குட்டிங்க இருக்குது. அஞ்சு ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் லைவ் போடுனா, ஹாஃப் அன் ஹவர் லைவ்ல வந்து என்னை லவ் பண்றேன், நான் செத்து போயிடுவேன்னு சொல்றேன். ஏம்மா செத்தா செத்து போ, எனக்கு வேணாம். ம்.
நான் பிரியா தூக்குதே.
எனக்கு உன்னை பிடிக்கல.
யாரு?
இந்த செத்துறேன்னு சொல்ற டாபருங்கெல்லாம் எனக்கு பிடிக்காது.
இதோ மூணு பேர், மூணு பேரு ஒரு பேர். ஆ.
சண்டாளன்றலாம் முதல்ல மனுஷனே கிடையாது.
அவங்க தப்பு தப்பு வாசு பேசுனா ஜெயிலு போட்டுட்டு.
நீங்க எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுங்க. சுதாகரா?
உம்.
எஸ் யூடிஹெச்ஏ சுகுமாரா? புரியல, எனக்கு பேர் தெரியல. எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாதுப்பா.
இந்த மண்டும் பக்கத்து.
தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்கோ. யாருடி டாபர் என்ற? எனக்கு பிடிக்காதவங்க எல்லாம் டாபர் தான்.
ம்.
இனிய காலை வணக்கம் அண்ணியாரே, சாப்பிட்டீங்களா? எல்லோரும் நலமா? எல்லாம் நல்லா இருக்கும் தேவராஜ். நீங்க எப்படி இருக்கீங்க? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். சாப்பிட்டாச்சா? நாங்க சாப்பிட்டோம். பொங்கல் சட்னி சாப்பிட்டோம். சூப்பரா இருந்துச்சு. சாப்பிட்டோம் காலையில இருந்து. எப்படி இருக்கீங்க தேவராஜ்? உனக்கு பிடிச்ச, எனக்கெல்லாம் எவனையும் பிடிச்சதெல்லாம் கிடையாது. எனக்கு பிடிச்சவன்லாம் எவனுமே கிடையாது. குமார் ஹாய், வணக்கம்மா. வணக்கம் தங்கம். சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன். குமார் நீங்க சாப்பிட்டீங்களா? தர்மராஜா? தர்மராஜ் சாரிப்பா, நான் தேவராஜ் தேவராஜ்னு படிச்சிட்டேன். தர்மராஜ் படிக்க தெரியாதுப்பா சாமி, இங்கிலீஷ்ல இருக்கு. பொய் சொல்லாதப்பா. யார்ப்பா நீ? நான் எதுக்கு உங்ககிட்ட போய் சொல்லணும்? வேற எவனையும் பிடிக்காது, எதுக்காகவும் பிடிக்காது. எனக்கு என் ரெண்டு தம்பிங்க இருக்கிறாங்க. என் மேல உயிரையே வச்சிருக்குது என் புருஷன். என் குண்டு பப்ளி பப்ளி மாஸ் இருக்குது. சாப்பிட்டாச்சாம்மா? நான் சாப்பிட்டேன் தங்கம். நீ சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சுமா. என்ன சாப்பிட்ட? ஆ, சீ சீன்னு திட்டினாலும் என்னை விட்டு போகாத ஆள் ஒரே ஆள் தான். நான் சொல்றதை கேட்குற ஒரே மனுஷன் என் புருஷன். சந்தோஷமா இருங்கள். வாழ்த்துக்கள். அந்தோணி ப்ரோ வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் தங்கம். நீ சாப்பிட்டியா? பன்மா இட்லி சாம்பார். இட்லி சாம்பாரா? உங்க போண்டே பிடிக்கல எனக்கு.
அந்தோனி ப்ரோ சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இல்ல அக்கா, ஏன் பானுமா சாப்பிடு. ஏற்கனவே ஒரு உடம்பு சரியில்லை உனக்கு. ம், சாப்பிடு. சாப்பிடாம இருக்காதீங்க சரியா? ஐயோ கடவுளே. யார் நான் ஏன் பொய் சொல்லணும்? பொய் சொல்லணுன்ற அவசியமே எனக்கு கிடையாது. மறந்து விட்ட மனிதர்களை பற்றி ஏன் நினைக்கிறீர்கள்? மறந்து விட்ட மனிதர்களை பற்றி ஏன் நினைக்கிறீர்கள்? நான் நினைக்கலையே. அந்தோனி ப்ரோ நான் மறக்கவே இல்லையே. நான் ஏன் மறக்கிறேன்? நான் மறக்கலையே. சாப்பிட பிடிக்கலாக்கா. அப்படி சொல்லாத பானுமா. சாப்பிடுங்க. குட்டி பாப்பா எப்படி இருக்கு பாத்தியா? இங்க இருக்காங்களா ஊர்ல? பானு எப்படி என்ன ஆச்சு அப்பா? அப்பாவுக்கு?